வணக்கம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது ANNAM EN KAIVANNAM. இன்னைக்கு கத்திரிக்காய் ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன். கருத்து போகாத இருக்க, காற்று படாமல் இருக்கிறதுக்காக இந்த பாத்திரத்தை வச்சு இப்படி மூடி வச்சிருக்கேன். வானொலி அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகா, அரை ஸ்பூன் மிளகு போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இது கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வறுத்தா போதும். அது கொஞ்சம் சூடாகணுன்னா இந்த அரை ஸ்பூன் ஜீரகத்தை போடுறேன். கை பொறுக்கிற சூடு வந்து கொடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் பெருங்காயம் போடுறேன். லேசாக அது மாதிரி கலரி கொடுத்துட்டு இதை மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆற விட்டு பொடிக்கணும். நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். தேங்காய் எண்ணெய் வேறு எந்த எண்ணெய் எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். ரெண்டு பூண்டு பல்ல போட்டுக்கிறேன். அதிகமாக பூண்டு வாசனை தேவைப்படுறவா அதிகமான பூண்டு சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச கத்திரிக்காயை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுறேன். சீக்கிரமாக வதங்கும். அதுக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்கணும். அது இந்த தக்காளி போடுறதுதானே, தக்காளியை கூட இது கூட சேர்த்து கூட வதக்கலாம். இது நாங்கள் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளியை சேர்த்து வதக்கினாக்கா அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் தக்காளியை கட் பண்ணி போட்டீங்கன்னா வேறு டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி பண்ணலாம்.
இப்படி வதக்கிண்டே இருக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு மூடி வைக்கக்கூடாதா?
இல்லை இல்லை, நம்ம தண்ணி விட்டு வேக வைக்கிறதானாக்கா மூடி மூடி வச்சாக்கா நல்லாயிருக்கும். இது மாதிரி வதக்கும் போது நம்ம மூடி வச்சோம்னா அடியில் இருக்கிறது மட்டும் வதங்கிடும், மேலே இருக்கிறது வதங்காது. இப்படி திருப்பி திருப்பி விடும்போது தான் நம்ம ஃபுல்லாக வதங்கும்.
ஓ ஓஹோ, நல்லா சுருங்கினா வரைக்கும் இப்போ வதக்கணுமா, இல்லைன்னா எண்ணெய் பிரியிற வரைக்கும் வதக்கணுமா?
சுருங்கினா எண்ணெய் பிரிஞ்சு வந்துவிடும் தானே. பாருங்க, சுருங்கிண்டே வர்றது பாருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயும் வழியில் விடுறது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வரும்.
ஒரே ஒரு கத்திரிக்காயாக இருந்தாலும் சீக்கிரமாக வதங்கிடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், நம்ம நிறைய ரசம் வைக்கிறோம்னா ரெண்டு மூணு கத்திரிக்காய் கூட போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ எந்த மாதிரி பிடிக்குமோ அதை மாதிரி சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் சில பேருக்கு வாயுவை கிளப்பி விட்டுரும்பா, அதுக்கு அதை பூண்டு கொஞ்சம் இதுவாக இருக்கும் இல்லையா, ஸ்டெபிலைஸ் பண்ணுற மாதிரி.
ஆமாம், பூண்டு இதுவாக இருக்கும். ஆ, பூண்டு நல்லா பூண்டு சேர்த்தோம்னாக்கா வாயு கலப்பாது. அதுவும் இல்லாமல் ஜீரகம் எல்லாம் கூட போடுறோம் இல்லையா, அதனால வாயு கலப்புறதுக்கு சான்ஸே இல்லை.
எந்த கத்திரிக்காயில் வேணாலும் இந்த ரசத்தை பண்ணலாமா இல்லைண்ணா?
ஆ, பண்ணலாம். இது எந்த கத்திரிக்காய் வேணாலும் பண்ணலாம். ப்ளூ கத்திரிக்காய் இருந்தால் கொஞ்சம் டார்க்கு கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கும் ரசத்தோட கலர். இந்த வெள்ளையாக இருக்கிறதுனால கொஞ்சம் சாதாரண ரசம் மாதிரி இருக்கும். கறி கத்திரிக்காய் கத்திரிக்காய்னாக்கா கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எண்ணெய் விடணும். அதுக்கு நம்ம பண்ணி பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேயே எல்லாம் தெரிஞ்சிடும் நமக்கு. நல்லா வதங்கி எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற விடணும். இது நீங்கள் கண்டிப்பாக தக்காளி ஆட் பண்ணுங்க. இதில் எனக்கு ரொம்ப கோல்டாக இருக்குது, அதனால நான் தக்காளியை அவாய்ட் பண்ணிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக ஒன்றோ ரெண்டோ தக்காளியை நறுக்கி போட்டு பண்ணலன்னா ரொம்ப ஜோராக இருக்கும். ஒரு பிடி கருவேப்பிலையை சேர்த்து நல்லா பொடிக்கணும். நைஸாக பொடிச்சிட்டோம். ரொம்ப நைஸாக பொடியாது, ஏன்னா நம்ம ரொம்ப வறுக்கலை இல்லையா, லேசாக தான் வறுத்தோம். அதனால ஓரளவு பொடிக்கலாம். நல்லா லேசாக ஒரு தரியாக இருக்கும். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி நல்லா நீர்க்காக கரைச்சி வச்சுருக்கேன். இதை பாத்திரத்தில் விட்டுக்கலாம். டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம்.
மஞ்சத்தூள் போட்டுடலாம். இந்த பொடிச்சு வச்ச பொடியை இதோட சேர்த்துடலாம். அடிஷ்னலாக கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம் முதல்ல. இல்லைன்னா அந்த பொடியெல்லாம் அடியில் தங்கி அடி பிடிச்சிடும். அதனால கலந்து கொடுத்துக்கணும் முதல்ல. அப்புறம் அடுப்பில் வச்சு கொதிக்க விடணும். அடுப்பில் அடுப்பை சின்னதாக்கிட்டு நம்ம அந்த கத்திரிக்காயை அரைச்சி வச்சுப்போம். பூண்டு கத்திரிக்காயை வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். தேவையான கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிருக்கேன். ஒரு கப்பு துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை மசிச்சு வச்சுக்கணும். நல்லா மசிச்சு வச்சாச்சு. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிச்சு எடுத்து இப்போ அரைச்ச விழுத இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி அலம்பி விட்டுக்கிறேன். நல்லா ஒரு வாட்டி கலந்து கொடுத்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கணும்.
கொஞ்சம் கட்டி கட்டியாக ஏதோ இருக்கிற மாதிரி இருந்தது.
அது கொதிக்க ஆரம்பிச்சோன்னா கரைஞ்சிடும். இப்படியே நம்ம கலரி கொடுத்தோம்னாலே கரைஞ்சிட்டு வந்துடும்.
கரைஞ்சிடுமா அது?
ஆ கரைஞ்சிடுது. கரைஞ்சி கொடுத்து பாருங்க. இப்போ கரைஞ்சி கொடுத்து பாருங்க. கம்ப்ளீட்டாக இல்லை எதுவுமே.
ஆ, கரெக்ட்.
ரெண்டு நிமிஷம் கொதிச்சு எடுத்து இந்த பருப்பை இதில் விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நுரக்கட்டி வர்றது வரைக்கும் கொஞ்சம் அப்பப்போ கலரி கொடுக்கணும்.
இதுவும் நுரக்கட்டி வந்தோடனே எடுத்து வச்சுட்டோமா கீழே?
ஆமாம் ஆமாம், எல்லா ரசமும் மாதிரி தான்.
கொத்தமல்லி போட போகிறோமோ?
கொத்தமல்லி போடலாம், ரொம்ப தீர்ந்து போயிடுது. நம்ம அதில் இல்லை, மார்க்கெட்டில் போய் வாங்கின்னு வரணும். இப்போ தக்காளி எல்லாம் கூட இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும்.
கொத்தமல்லி போட்டால் இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், தனியா போட்டிருக்கோம் இல்லையா, இதுவே வாசனை இருக்கும். ஆனால் கொத்தமல்லியும் சேர்த்து போட்டோம்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ தீர்ந்து போயிடுது, என்ன பண்ணுறது?
நம்ம மல்லியை வறுத்து அரைச்சி போட்டிருக்கோமே, அதனால் நல்ல கம கமன்னு வாசனையாக வருது இப்போவே.
ஆமாம், அதுதான் சொன்னேன். அதுதான் அதுதான். மரக்கட்டி வந்து எடுத்து இப்போ அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இப்போ தாளிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன், வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சாச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். ஒரு பிடி கருவேப்பிலை போடுறேன். ஒரு ஸ்பூன் பெருங்காயம் போடுறேன். எதுக்கு இப்போவும் ஜீரகம் போட்டேன்னாக்கா தாளிக்கும் போதும் போட்டால் ஒரு வாசனையோட நல்லா இருக்கும், அதுக்காக போட்டேன். ஏற்கனவே பொடியில் ஜீரகம் சேர்த்துருந்தோம் இல்லையா, இதுலேயும் சேர்த்தோம்னாக்கா நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் பெருங்காயமும். இப்போ ரசத்தோட ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், கத்திரிக்காய் ரசம் ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பாக்ஸில் எழுதுங்க. ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். வணக்கம்.